இப்போ சமீப காலமாக இப்போ யூடியூப்பில் பேசுகிறவங்க மிகப்பெரிய விஐபி ஆகிடுறாங்க. நல்ல சொசைட்டியில் பெரிய லெவலில் வந்துடுறாங்க, சந்தோஷம்தான். ஆனால் அந்த யூடியூபை டார்கெட் வச்சு தான் இப்போ கவர்மெண்ட்டு, போலீஸு இதெல்லாம் பிடிச்சி நசுக்கின்னு இருக்கிறாங்க. உதாரணம் சவுக்கு சங்கர், வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்கிறது இல்லை. இப்போ அவர் பேசுறதுனால இப்போ மற்றவங்க எல்லாரையும் போலீஸ் வாட்ச் பண்ணுது. இப்போ ஏற்கனவே யூடியூபர் எத்தனை யூடியூப்ஸ் இருக்கோ அந்த யூடியூப்பை கண்காணிக்கிறதுன்னு ஒரு டீமை போட்டாங்க போலீஸில். அது ஏதோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் யூடியூப் மூலமாக பல வருஷமாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறவங்க ஒன்றும் அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனால் திடீர்னு வராங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. அதெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. அது வந்து அவங்களுடைய சாகசங்கள், அவங்களுடைய உயிரை பணையை வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, அது மக்களுக்கு விரும்புகிறாங்க, ஓகே. அது ஒரு லிமிட்டோடு இருக்கணும். நாம் எப்போ ஒரு லெவலை மீறி ஒரு ஒரு மேலே வந்துட்டோமோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அந்த கௌரவம், அந்த மரியாதை, அந்த ஸ்டேட்டஸ், அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதை மெயின்டைன் பண்ணுறது இல்லை நம்ம ஆளுங்க. இப்போ இர்ஃபான் எடுத்துக்கோங்க, கட கட கடன்னு வந்தார், அப்படியே உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆகிட்டார். கடைசியில் பார்த்தா கருவில் இருக்கிற குழந்தையில வந்து மாட்டிக்கினார். இது தேவையா? இது தேவையில்லாத ஒன்று. இப்போ நம்ம இந்திய நாட்டில் வந்து இந்த மாதிரியான சிசுவை வந்து இப்போ பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி செக் பண்ணால் ஹாஸ்பிட்டலே சீஸ் பண்ணிடுவாங்க, சீல் வச்சுருவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க சட்டப்படி. இது வந்து அமலில் இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த விஷயத்தில் நம்ம போகவே கூடாது. எது வந்து சட்டப்படி தவறு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்துல ஏன் நம்ம போகணும்? அப்போ என்ன பாத்ரூமை என்ன ஆகுது பார்ப்போம் அப்படிங்கிறதா என்ன ஒன்றும் புரியல. நல்ல வேளை இர்ஃபான் வந்து துபாயில் போய் செலிப்ரேட் பண்ணியிருக்கார். தன்னுடைய மனைவியினுடைய கருவில் இருக்கிற குழந்தைய பார்த்துட்டு அதுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்கார். அது பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எந்த குழந்தையா இருந்தாங்க இருந்தா என்னங்க, ஆணாக இருந்தா என்ன, பெண்ணாக இருந்தா என்ன, நம்ம குழந்தை தானே அது. பையனாக இருந்தால் செலிப்ரேட் பண்ணுவீங்க, பொண்ணாக இருந்தால் செலிப்ரேட் பண்ண மாட்டீங்களா? யாராக இருந்தா என்ன, அதை ஏன் செக் பண்ணணும்? செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்கள் செக் பண்ணாமல் இருந்தால் தான் ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கும். நம்ம என்ன குழந்தை வருதுன்னு பார்ப்போம், என்ன குழந்தை நமக்கு பிறக்க போதா, ரெண்டு குழந்தை பிறக்க போதா, அப்படி ஒரு ஆர்வத்தோட ஒரு கியூரியாசிட்டியில் இருப்போம். அதை விட்டுட்டு போய் செக் பண்ணிட்டு அதை செலிப்ரேட் பண்ணி பயங்கர பிரச்சனையில் ஆகிப்போச்சு. அவர் இந்தியாவுக்கு வந்த பிறகு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பலர் பேசினாங்க. கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, அவர் வந்து பேசுனது செஞ்சதெல்லாம் துபாய், இந்தியாவில் பண்ணலை, அதனால் நம்ம அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இதுக்கு ஏதாவது கைட்லைன் இருக்கா அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பழி போட்டாங்க நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு. இருந்தாலும் இர்ஃபான் இன் பிட்வீனில் மன்னிப்பு கேட்டார். ஏன்னா இந்த மாதிரி விஷயமே பண்ணாமல் இருந்துருக்கணும். மன்னிப்பு கேட்கறது பெரிய விஷயம் இல்லை. இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சொசைட்டியில் மரியாதை இருக்கும். அப்போ என்ன நினைக்கிறாங்க சமூக வலைதளத்தில் மக்கள் என்ன பேசுகிறாங்க, இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணால் இவங்க எது வேணாலும் பண்ணுவாங்களா, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அப்போ அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் என்ன உண்மை நிலவரம், அவர் இந்திய சட்டப்படி இந்தியாவிலேருந்து பேசலை, அதனால் தப்பிச்சார் இர்ஃபான். இல்லைன்னா பயங்கர பிரச்சனை வெடிச்சிருக்கும். எதுக்கு சொல்ல வர இதெல்லாம் அப்படின்னா, நாம் ஒரு லெவலுக்கு போயிட்ட பிறகு நாம் நம்ம காமந்து பண்ணிக்கணும், எல்லாத்தையுமே காமந்து பண்ணிக்கணும், வாய் உஷாராக பேசணும், புரியுதுங்களா? அக்கம் பக்கம் ஜாக்கிரதையாக பார்த்து பேசணும். நீங்கள் ஒரு சாதாரண ஆள் இல்லை, திடீர்னு ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு உஷாராக இருக்கணும். அதே மாதிரி நம்ம வாசன், இவர் வந்து பைக்கில் சாகசம் பண்ணி பல லட்சக்கணக்கான மக்களை ஈர்த்தவர், சந்தோஷம். அதை வந்து முறையாக பண்ணணும். முறையற்று பண்ணி விழுந்து கை கால் உடஞ்சி மூஞ்செல்லாம் பேர்ந்து போய் ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட அடிபட்டு அதில் கேஸை போட்டாங்க அவர் மேலே. கேஸை போட்டு அவர் இப்படி வந்து வந்து ஏதோ வந்துட்டார். இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாரு, செல்ஃபோன் வச்சு காரில் காரில் ஓட்டின்னு போய் செல்ஃபோனை வச்சுன்னு பேசிட்டு போகிறார். எப்போவுமே காரில் போகும்போது செல்ஃபோனில் பேசுகிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அது யாரையுமே போலீஸ் கண்டுக்கிறதுல பிடிக்கிறது இல்லை. பைக்கில் போகிறாங்க பாருங்க, அவங்கள மாஞ்சி மாஞ்சி பிடிக்கிறது. இப்போ வாசனை பிடிச்சிட்டாங்க. வாசனை வந்து என்னன்னா, இப்போ நல்ல ஒரு லெவல் ஒரு உயர்ந்து வந்துட்டாரு, பெரிய விஐபி மாதிரி ஆயிட்டார் அந்த பையன். ஸோ ஸோ அவரை மறுபடியும் பிடிக்கிறாங்க, பிடிச்சி கேஸை போட்டுறாங்க, என்னென்னோ பண்ணியிருக்காங்க போலீஸில். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாசனுக்கு என்ன நாலேஜே இல்லையா சொல்லுங்க? ஏற்கனவே நீங்கள் இந்த மாதிரி செல்போன் பேசி சாகசம் பண்ணி பிரச்சனையாகி தான் போலீஸ் பிடிச்சாங்க. அதுலேருந்து நீங்கள் உஷாராக இருக்க வேண்டாமா? உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றிக்க வேண்டாமா? நீங்கள் ஒரு சமுதாயத்தில் ஒரு விஐபி மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னா நாம் எது வேணாலும் பண்ணலான்னு ஒரு நினப்பா, நம்ம நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க, இல்லை இதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் விளம்பரம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் தவறான ஒரு முன்னுதாரணம், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் இருக்கிற இளமையில் இந்த மாதிரி தவறான விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது. எப்போ நம்ம வந்து எல்லாருக்கும் அறிமுகம் ஆயிட்டோமோ அப்போ நம்ம ரொம்ப அமைதியாயிடணும். அதுதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், நம்ம ஃபீல்டில் முன்னுக்கு வர முடியும். ஏனோ தானோன்னு தூக்கி போட்டு எது வேணாலும் பண்ணிடலாம்னு நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாது.
இப்போ டிடி வாசன் தான் இவர் வாசனை பிடிச்சாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் வி எஸ் சித்து. அது பாருங்க, பொழ அதாவதுங்க நாம் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு ஒரு எத்திக் இருக்குது. இப்படி தான் வாழணும்னு இருக்கு. இவங்களாம் வந்து எப்படி வேணாலும் வாழலாம், எதை வேணாலும் பேசலாம், இரட்டை அர்த்தத்தில் பேசுறது பேசி அப்படி முன்னுக்கு வந்தவர் இந்த சித்து. ஏற்கனவே இவரும் இந்த மாதிரி செல்போன்லாம் பேசின்னு போயிரு, ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. அப்போ அவருக்கு ஒரு சட்டம், இவருக்கு ஒரு சட்டமா அப்படின்னு பொது வெளியில் கேட்குறாங்க. அது நியாயம் தானே? சட்டம் என்பது எல்லாருக்கும் ஒன்று தானே? அவங்க கேட்கறது நியாயம் தானே, நியாயமாக தானே இருக்குது. அப்போ காவல்துறையினர் வந்து ஒருதலை பட்சமாக நீங்கள் செயல்படுறீங்க, அப்படி தானே? இதில் என்ன இப்போ ஃபைனலாக என்ன ஒரு ஃபைண்டிங்ஸ் நம்ம கொடுக்குறதுனா இருக்குன்னா, யூடியூபர்ஸை இப்போ டார்கெட் வச்சுட்டாங்க கவர்மெண்ட்டு. தொலைக்காட்சியெலாம் விட்டாங்க. ஏன்னா youtubers என்ன பண்ணுறாங்கன்னா, செகண்டில் நியூஸ் வந்துடுது வெளியே. டிவியில் வர்றதுக்கு முன்னால் யூடியூப்பில் நியூஸ் வந்துடுது. அதாவது ராவாக வந்துடுது. அதை வெட்டி ஓட்டிலாம் கிடையாது, ராவாக வந்துடுது. அப்போ அது சம்மந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் யூடியூபர்ஸை கார்னர் பண்ணுறாங்க இப்போ கவர்மெண்ட். ஏன்னா youtubers வந்து இப்போ டிவினா ஒரு இருபத்தஞ்சி டிவி இருக்குன்னு வச்சுங்க, யூடியூபர் வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அப்படின்னும் போது கவர்மெண்ட்டுக்கு எரிச்சல் வருது, போலீஸ் வந்து டார்கெட் வச்சு பிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம். நாம் வந்து கரெக்டாக இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. சரியான சட்டத்துக்கு புறம்பா வேலை பார்க்காம சட்டப்படி நியாயப்படி இதுதான்பா கரெக்ட், இதுதான் அப்படி போகணும் போனால் யாரும் ஒன்றுமே பேச போகிறதில்லை, நம்ம கிட்ட வரப்போகிறதில்லை. நம்ம வந்து ஒரு உச்சத்துக்கு வந்துட்டோன்ற ஒரு தலகணம் வந்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாமையே பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால அசிங்கப்படுறோம், கேவலப்படுறோம். இது தேவையா நமக்கு? ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்டீங்க, ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல செட்டப்பில் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து நீட்டாக டீசெண்டாக போயிடணும். எல்லாருமே தான், சவுக்கு சங்கர் உட்பட நீட்டாக போயிடணும். இதுதான் கரெக்டு. இதை விட்டுட்டு நீங்கள் பாதை மாறினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். மறுபடியும் மறுபடியும் உங்களை வாட்ச் பண்ணிக்கின்னே இருக்கும் போலீஸு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு எமினன்ட் பர்சன் ஆயிட்டீங்க, செலிபிரிட்டி மாதிரி ஆயிட்டீங்க. அப்படின்னும் போது நீங்கள் எங்கே மாட்டினாலும் பிடிச்சிடும். அடுத்து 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 வழக்குகள் போட்டுக்கினே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான யூடியூப்பில் ஃபேமஸாக இருப்பவர்கள் எல்லாருமே தன்னடக்கத்தோட ஒழுங்காக நியாயமாக முறையாக நீங்கள் தொழில் பண்ணுங்கள். தொழில் பண்ணீங்கன்னா எல்லாரும் மதிப்பாங்க உங்களை, வியூவர்ஸ் வருவாங்க, நல்ல பேமெண்ட் வரும், ஜாலியாக இருந்துட்டு போங்களேன். எதுக்கு தேவையில்லாமல் சட்டத்துக்கு புறமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு மக்களுக்கு எதிராக பண்ணிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக பண்ணிட்டு எதுக்கு மாட்டிக்கிறீங்க?
இனிமேலாவது சரியான முறையில் நீங்கள் உங்களுடைய யூடியூப்பில் பதிவுகளை பதிவிடுங்க. நம்ம நல்லபடியாக இருக்கணும். அதுக்கு தாங்க ஒரு தொழில் எதுக்கு நம்ம செய்கிறோம்? நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம தொழில் பண்ணுறோம். அதை வந்து விலகம் வாழக்கூடாதுல்ல. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இனிமே அது போன்ற தவறுகள் செய்யாமல் நாம் தொழிலை கவனமாக செய்ய வேண்டும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.